அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வின் நோக்கம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதுதான். யாருக்காகவும் எதற்காகவும் உங்களின் மகிழ்ச்சிக்கான காரணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மகிழ்ச்சி என்பது நமக்குள் விளைவது, மற்றவர்களிடத்தில் அதை தேட வேண்டியதில்லை. எல்லா மனிதர்களும் சமமானவர்களே, பிறப்பினால் உயர்வடைவதில்லை, ஆனால் தங்களின் நல்ல பண்புகளாலே உயர்வடைகிறார்கள். பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கையாகும். உங்களை கோபப்படுத்துவது ஒருவரின் நோக்கமாக இருக்குமானால் பதிலுக்கு கோபப்படாமல் இருந்து வெல்வது உங்கள் கொள்கையாகவே இருக்கட்டும். மற்றவருக்கு நம்பிக்கையாக இருங்கள், ஆனால் ஒருவருக்கு தெரியாமல் இன்னொருவருக்கு நம்பிக்கையாக இருக்காதீர்கள். நம்பிக்கை வைத்தவர்களை ஏமாற்றுவது என்பது சாமர்த்தியம் அல்ல, துரோகம். ஒருவரை வார்த்தையால் காயப்படுத்துவதற்கு முன் அவரின் சூழ்நிலை, அவரின் மனநிலை அறிந்து பேசுவது மிகவும் நல்லது. ஏனெனில் அடியை கூட பொறுத்து கொள்ளும் இதயம் சிலரின் வார்த்தைகளை பொறுக்காது. எத்தனை முறை மன்னிப்பு கேட்டாலும் காயங்கள் மாறவே மாறாது. கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு, இரத்தம் வராமலே ஒருவரை கொன்றுவிடும் வல்லமை அதற்குண்டு. நமது உதடுகளை அரண்மனை வாயிற்கதவுகளைப் போல பாதுகாக்க வேண்டும். நமது வாயிலிருந்து வெளிப்படும் ஒவ்வொரு சொல்லும் சாந்தமாகவும் இதமாகவும் இருக்க வேண்டும். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவருக்கு தாகம் தணிக்கலாம். பிறர் மீதான வெறுப்பு அதிகரிக்கும் போது உங்களது நற்பண்புகள் சிதைக்கப்படுகின்றன, உங்களை அறியாமலே. சில தருணங்களை சிரித்துக்கொண்டே கடந்து விடுவது நல்லது. விவாதமும் வேண்டாம், விளக்கமும் வேண்டாம். மோசமான மனநிலையில் இருக்கும் போது மிக முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டாம். பொறுமையாக காத்திருங்கள். புயல் கடக்கும், வசந்தம் வீசும். வாழ்வில் எவ்வளவுதான் மகிழ்ச்சி இருந்தாலும் மனம் ஏங்குவதோ மற்றவரைப் போல வாழ வேண்டும் என்பதுதான். எதிர்பார்ப்புகள் எதுவும் இல்லை, ஏமாற்றங்கள் சிறிதுமில்லை. வாழ்க்கையில் முழு திருப்தியை எதிர்பார்க்கின்றீர்களா? உங்களால் ஒருபோதும் மன நிறைவுடன் இருக்க முடியாது. நியாயமான சம்பாத்தியம் இருந்தால் மட்டுமே நிம்மதியான தூக்கமும் வாழ்க்கையும் அமையும். ஓடும் ஓட்டமெல்லாம் மரணத்திற்காக தான் எனும்போது கொஞ்சம் நிதானமாகவும் நடக்கலாம். நல்லது மட்டுமே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடங்குங்கள். கண்டிப்பாக நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, வணக்கம்.